ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம் இப்போ ஒரு அற்புதமான பிளாக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சுயம்பாவே உருவான பெருமாள் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். தண்ணீர் காட்டு பெருமாள். ஆனால் அந்த பேர் வந்து ஏன் அந்த கோயிலுக்கு வந்ததுன்னு தெரியல. பட் கொஞ்சம் ட்ரக்கிங் மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி ஃப்ரெண்டு சொல்லியிருக்கான். ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம இருக்க இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மெயின் ரோடு, அதாவது குமராபாளையம் டு சேலம் போகிற வழியில் NH 47 Pallakkapalayam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் தான் இந்த விவேகானந்தா காலேஜ் இருக்குது. இந்த காலேஜ் வழி தான் நம்ம போயாகணும். இதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா நாம் போக வேண்டிய இடம் வரும்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கான்.
மங்கரம்பாளையம், மங்கரம்பாளையம் பஸ் ஸ்டாப் தாண்டி சென்றாய பெருமாள் கோவில்.
மங்கரம்பாளையம்
ஐயா அப்பா பள்ளம் பாரு, தண்ணி பயங்கரமாக நிற்கிது. மரமெல்லாம் பாரு, சும்மா பச்சை பச்சையாக அப்படியே வேப்ப மரமெல்லாம் சூப்பராக தளைஞ்சிருக்கு பாரு.
ஆ
இதே 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் வேப்பந்தலைக்கு அலைஞ்சோம்.
கட் ஆகும்.
ஆமாம், இந்த ரோட்டில் கட் ஆகுதா?
அதில் இருந்து உள்ள போகணும்.
ஓ, இந்த மலை, இந்த மலை தானே?
அசோக் லேலண்ட். ஆ ஆமாம், அந்த மலைக்கு பக்கத்தில், அதோட சின்ன மலை.
ஆ, ஓகே ஓகே ஓகே. ஓ, அதுக்கு பக்கத்துலையா?
ஆ
பைபாஸ்லேருந்து வந்து அசோக்லேருந்து இதில் கட் ஆகணும்
ஆமாம்.
இல்லையா?
ரோட்டில்
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குமராபாளையத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பல்லக்காபாளையம் தாண்டி அதிலேருந்து இந்த அசோக் லேலண்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அந்த சர்வீஸ் ஸ்டேஷன்லேருந்து நம்ம உள்ள அந்த ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். பட் நீங்கள் சேலம் சங்ககிரிலேருந்து வரீங்க அப்படின்னா பச்சாம்பாளையத்துக்கு அடுத்தது IOC petrol bunk ஆப்போசிட்லேயே இந்த அசோக் லேலண்டோட ஆஃபீஸ் இருக்குது. அது ஒட்டி தான் அந்த ரோட்டில் உள்ளே போகணும். பட் வீடியோ சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 2 வீக்ஸ் முன்னாடிலாம் வந்திருந்தோம்னா கொஞ்சம் ட்ரையாக தான் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருக்குது, மழையெல்லாம் பெஞ்சதுனால.
தண்ணி
மலைக்கு வந்துட்டோம். இங்கே தெரியுது மலை. போர்டு இருக்குது பாரு, இரு வெயிட் பண்ணு. இங்கே போர்டு இருக்குது, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. அப்படியே பாளையம் தேசிய நெடுஞ்சாலைக்கு 1 கிலோமீட்டர், முத்தையனூர்.
வீராச்சிபாளையம்
நம்ம வந்த வழியிலிருந்து மெயின் ரோடு பைபாஸ் போகிறதுக்கு தேசிய நெடுஞ்சாலைக்கு 1.2 கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா பைபாஸ் ரீச் பண்ணிடலாம். முத்தையனூர்
ஆமாம்.
இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நம்ம அந்த போர்டு பார்த்ததுலேருந்து நேராகவே போனோம் அப்படின்னா மொத்தையனூர்னு போர்டு போட்டிருந்தது. 3 கிலோமீட்டரு அது வழியாக தான் போகணும். போன உடனே சின்ன மலைக்குன்று இடதுபுறமாக தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலையில் தெரியுது. அதுதான் அங்கே தான் கோவில் இருக்காமா. நம்ம கிட்ட வந்துட்டோம்.
தடம் இது,
ஆடா அண்ணா அண்ணாண்ட போ.
இது தடம் இல்லையா?
இல்லை இல்லை,
ஓ, இது இல்லை. இப்போ இன்னும் போகணும். இது ஒரு மலை, ஆனால் இது என்ன மலைன்னு தெரியல. எல்லாம் கரடு தான்.
இதில் கட் பண்ணு.
ஓ, இதில் போகணுமா? ஓ, ஓகே ஓகே ஓகே.
ஆ ஏரோ ஸ்லிப் பண்ணு.
இந்த தடம்
ஆ
பரவாயில்ல, ரொம்ப பழைய கோயில் தான் இருக்கு. ஏன்னா தார் ரோடே போட்டிருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் பழைய கோவில் தான்.
இங்க நின்று போட்டோ எடுத்துக்க.
சார் வேப்ப மரம் பாரு, பாலி மாதிரி இருக்க மாட்டேங்குது இந்த இடத்துக்கு.
ஆ,
பாலி பாலி குழி
அங்க மேல ஒண்ணு இருக்கு, அதுல தான்டா தண்ணி எடுக்கிறாங்க கோயில்.
கோவிலுக்கு. செம்மையா இருக்குப்பா.
சொன்னான் பாபு.
என்ன ராக்கெட், என்ன ஹெலிகாப்டர் செடின்னு சொல்லிட்டு இருந்தான்ல பாபு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஹெலிகாப்டர் செடியான். ஆல்ரெடி ஃப்ரெண்டு பாபு வந்து வீடியோ போட்டிருந்தான், அந்த மரத்தை தான் வந்திருக்கோம். thanneerkattu perumal kovil. இது அப்படியே நாங்கள் பொறிச்சு பறக்க விட்டு காட்டுறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது அது சப்போஸ் நீங்கள் யாராவது பார்த்துருந்தா கூட கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் பச்சை, இது பாருங்க எல்லாம் காஞ்சிருச்சு. இதை தான் இப்போ தூக்கி போட போகிறோம். எப்படி பறக்குதுன்னு போய் பார்க்கலாம். thanneerkattu perumal kovil, சேலம் மாவட்டம். அது என்ன ஊர்? ஊர் பேர் மறந்துருச்சு, அடுத்து பார்த்து சொல்லிக்கலாம் என்ன ஊருன்னு சொல்லிட்டு. இங்கே போட்டிருக்கு போர்டில், வீராச்சிபாளையம்.
வீராச்சிபாளையம்.
வீராச்சிபாளையம் அருள்மிகு thanneerkattu perumal kovil, சேலம் கோட்டை மாரியம்மன் கோயிலோட.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், thanneerkattu perumal kovil. நீங்கள் மைண்டு ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவில் ட்ரை பண்ணலாம். கோவிலோட அமைதிக்கு ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக. அருள்மிகு thanneerkattu perumal திருக்கோவில், வீராச்சிபாளையம், சங்ககிரி வட்டம், சேலம் மாவட்டம். தொடர்பு முகவரி ஓகே. அருள்மிகு கோட்டை மாரியம்மன் திருக்கோவில், சேலம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த கோவில் பார்த்தீங்கன்னா சேலம் கோட்டை மாரியம்மன் கோவிலோட கண்ட்ரோலில் இருக்க மாட்டிருக்கு. அதோட பேர் தான் போட்டிருக்காங்க. ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க, கனகராஜும் பாபுவும்.
இப்படி போய் போய்
ஆனால் வந்து அப்போல்லாம் வந்து அதுக்கு முன்னாடி லாமா செல்வராஜ் அண்ணா வந்தார்.
அதுக்கு முன்னாடி லாமா வந்து
அப்போல்லாம் கொஞ்சம் ட்ரையாக இருந்தது. இப்போ நல்லா கொஞ்சம் இந்த ஏரியாவில் மழை பெஞ்சங்காட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குது.
கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை வாங்க. முன்னாடி எனக்கு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் சங்ககிரி மலைக்கோட்டை. சங்ககிரி மலைக்கோட்டை நிறைய வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த மலைக்கோட்டையிலும் கூட இங்கே பார்க்கலாம். இந்த என்னோடய கை விரல் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் மங்கமலையான் பெருமாள் கோவில். அந்த வீடியோ கூட என்னோடய சேனலில் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடியே கொங்கண சித்தர் குகையும் இருக்குது. அந்த வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது, அதுவும் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் எல்லா வீடியோ லிங்க்கும் கொடுக்குறேன். இன்னும் நாங்கள் போகாத பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் சங்ககிரி மலைக்கோட்டைக்கு தான் போகலை. அடுத்தது அதுக்கும் நாங்கள் போகலான்னு ட்ரை பண்ணியிருக்கோம். இன்னொன்று நான் போகாத அங்கே இருக்கிற அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒருக்காமலை, அதுக்கும் நான் போகலை, அதையும் போய் ட்ரை பண்ணுறேன்.
அது வந்து உருக்காமலைன்றதை விட குரங்குகளின் சரணாலயம். போனீங்கன்னா சேஃபாக இருந்துக்குங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம், தயவு செஞ்சு ஒருக்காமலைக்கு யார் போனாலும் சரி கூடவே ஏதாவது சாக்கு பை இதெல்லாம் கொண்டு போயிருங்க. ஏன்னா வந்து குரங்கு இல்லை சீட்டெல்லாம் கிழிச்சிரும் கண்டிப்பாக குரங்கு எல்லாமே.
இல்லை அப்படி கொண்டு போக வேண்டியதில்லை. அதுவும் இல்லாமல் ஒருத்தர் வண்டிகிட்ட இருந்துட்டு ஒருத்தர் கும்பிட்டு வரலாம். அப்படி வேணால் மாற்றி போய்க்கலாம்.
அது அது எப்போ அப்படி போகிறது.
நான் அப்படி தான் போனேன் நானும் பாபு.
சூப்பராக இருக்குது பாருங்கள், அமைதியாக இருக்குது. இது ஆக்சுவலாக பண்டிகை எந்த டைமில் வரும் இந்த கோயிலுக்கெல்லாம்?
இது வந்து
பெருமாள் கோயிலுக்கு, பெருமாள் கோயில் விசேஷம்னா ஒரு புரட்டாசி தான்.
இது தெரில. இது வந்து மேக்ஸிமம் புரட்டாசி.
சூப்பராக இருக்குது பாரு, அமைதியாக இருக்குது. இந்த பாறையே வித்தியாசமாக இருக்குது பாரு, சங்கு மாதிரியே இருக்குது பாரு.
எஸ், இதைத்தான் பாபு சொன்னான்.
பாபு உண்மையாலுமே இந்த நாமம் போட்டதில் பார்த்தீங்கன்னா சங்கு மாதிரியே இருக்குது அந்த அமைப்பு. சூப்பராக இருக்குது.
எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரில.
விளக்கு மாதிரி வைப்பாங்களா, தீபம் மாதிரி ஏதாவது வைப்பாங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும்.
தெரில என்ன ஏதுன்னு தெரில.
இந்த மாதிரி கல் இந்த கம்பியெல்லாம் வச்சுருக்காங்க, அதுக்காக தான் இருக்கும்.
அப்படி
விளக்கு மாதிரி திரி வச்சு வைக்கிற மாதிரி கூட இருக்கலாம், அதுக்காக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா இந்த ஏரியாவில் அதிகமாக வந்து
எல்லாமே வந்து சுயம்பு தான். எல்லாமே வந்து சுயம்பு தான்.
எல்லாமே சுயம்பு. ஃப்ரெண்ட்ஸ், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னா ஒரு டைம் கிடச்சுன்னா ஜஸ்ட் ஒரு 1 hour குமராபாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 14-15 கிலோமீட்டர் தான் வரும். வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்படியே மைண்ட் ஃப்ரீயாக வந்து ஒரு 1 hour நீங்கள் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம்.
இந்த குளத்தை வச்சு தான்
பட் உங்களோட குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இடத்தையெல்லாம் காட்டுங்க. ஏன்னா மலைகள் நிறைந்த சேலம் மாவட்டம் பாருங்கள்.
இந்த இதுல இருந்தா தண்ணி
அப்படியே காட்டுறேன் பாருங்கள், எத்தனை மலைகள் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மலைகள் தான். இதுதான் அந்த பெருமாள் கோவில், தண்ணீர் காட்டு பெருமாள் கோவில்.
மேலேயே வண்டி வரும் படிக்கட்டுல.
ஆமாம், வண்டியே வரும், வண்டியில் வரதை நீங்களே பார்த்துருப்பீங்க. இங்கே பாலியெல்லாம் இருக்குது தண்ணி.
இதை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. இதுல இருந்தே கோயிலுக்கு தண்ணி எடுக்கிறாங்க.
ஓ, கோவிலுக்கு தண்ணீர் இதை எடுத்துகிட்டு போக மாட்டிருக்கேன்.
ஆமா, இதுல இருந்தா கோயில்.
அதான் பைப் போகுது பாருதா, இங்கெல்லாம் பைப் போகுது.
ஆமா, இதுல இருந்தா தண்ணி எடுக்கிறாங்க கோயிலுக்கு.
பரவாயில்ல, சுனை மாதிரி இருக்கு.
ஆமா.
பரவாயில்ல, சூப்பர். தண்ணி நல்லா மழை காலத்தில் நல்லா இந்த டஸ்ட்டு தண்ணியெலாம் வெளியே போயிட்டு சுத்தமான தண்ணியெல்லாம் கூட அப்படி நிற்கும்.
ஆ
நம்பி வெளியே போகிறது போயிட்டே இருக்கும்ல, அழியில் அடித்து அந்த அழுக்கெல்லாம் வெளியே போயிடும்.
ஆ அதெல்லாம் அதில் தான் போயிருக்கும்.
அதான் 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 நம்பி இங்கே வர்றது அப்படியே
ஆமா,
இந்த சைடு.
அது முன்னாடி என்ன ராம
<laughs> ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இன்னொன்று, முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சேஃப்டியும் பார்த்துக்குங்க, அதையும் பார்க்கணும் கண்டிப்பாக. எப்படி கணக்கு கரெக்டு தானே?
ஆமாம், கண்டிப்பா.
ஏன்னா பண்டிகை டைமில் வந்தால் ஓகே, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் நாங்கள் வரோம் அப்படின்னா நம்ம ஏரியா அப்படிங்கிறனால வந்துட்டுருக்கோம், அதை பற்றி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேஃப்டியெல்லாம் முக்கியம், அதையும் பார்த்துக்குங்க. இந்த இங்கே தான் அந்த பெருமாளோட நாமம் போட்டிருக்காங்க, அதையும் பார்க்க முடியுது.
ஊராட்சி கோட்டை மாதிரி. அது பெருசு, இது சின்னது.
வேலை செஞ்சு பாறையெல்லாம் அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க அப்படியே.
ம். செம பண்ணியிருப்பாங்க.
பார்க்கவே பயமாகவும் இருக்குது. இடமெல்லாம் பாரு எப்படி இருக்குது பாரு.
கேமராலாம் இருக்குடா. கேமராஸ்.
பார்த்தேன். இல்லை, நல்ல விஷயந்தான். இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கேமராலாம் வைக்கணும், தப்பு இல்லை. இங்கே ஒரு காய் இருக்குது, என்ன ஹெலிகாப்டர் காய், பாபு பேர் வச்சுருக்கான். அமைதியாக இருக்குப்பா இடம், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் பண்டிகை டைமில் வரணும், கண்டிப்பாக புரட்டாசி வரணும்.
புரட்டாசி வரணும். ஏய், முள்ளா இருக்கு, பார்த்து வா. இங்கே தான் அன்னைக்கு வர முடியல. அந்த துர்க் பெரிய காப்புறாமலை, சின்ன காப்புறாமலை
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்மளது வீடியோ அதுதான் காட்டுறேன் வாங்க.
இங்க நிறைய இருக்கு பாரு.
வாவ், ஹெலிகாப்டர் காய் இங்கே நிறையா இருக்குது. கணக்கு பொறிச்சிட்ருக்கான். பொறிச்சு பொறிச்சு நம்ம ஏரியா மக்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுப்போம். விளையாண்டுக்கிட்டு நீ சாயந்தரம்லாம் கொடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுதான் காப்பராமலைன்னு சொல்லுவாங்க. முனியப்பன் கோயில் இருக்குது எக்ஸல் காலேஜுக்கு முன்னாடி. பெரிய காப்பராமலை, சின்ன காப்பராமலை. அடுத்த வீடியோ நம்ம அதையும் வீடியோ போடுவோம். அது வந்து ஊராட்சி கோட்டை மலை. ஜூம் பண்ணி கட்டுறேன் பாருங்க, தெரியுதுங்களா? அந்த ஊராட்சி கோட்டை.
இடம் ஃப்ரெண்ட்ஸ், இடம் சும்மா பட்டையை கிளப்புது அப்படியே. அதுவும் ட்ரையாக இருக்குன்னு நினச்சிட்டு தான் வந்தோம். பாருங்க, பாறை மேலையெல்லாம் மரமெல்லாம் வருது. அதுவும் அரச மரம், வித்தியாசமாக இருக்குது. பட்டாசு கிளப்புது போங்க. அருமை அருமை. பாலை மரத்தில் பூவெல்லாம் அப்படியே அதுவும் சூப்பர் பார்க்கவே. வேப்ப மரத்துலேயும் பூ வந்துருச்சு, பாலை மரத்துலேயும் பூ வந்துருச்சு. அப்பா, இங்கே ரெண்டு கொத்து இருக்குது, இதை நம்ம பொறிப்போம். தொட்டாவே உழுகுதே,
அப்படியே அப்படியே இல்லை.
சூப்பர். இது அப்படியே கொத்தோட காற்றுல பறக்க விட்டா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அது பிள்ளைங்களை விட சொல்லி பாரு.
தெரியுதுங்களா? அதுதான் பெரிய காப்புறான், சின்ன காப்புறான் மலை.
அது எக்ஸாச்ச விவேகானந்தா காலேஜ்.
நம்ம லாமா செல்வராஜ் அண்ணன் வந்தார், அவர் சொல்லி தான் நம்மளுக்கே தெரியும். பட் அவர் ஏகப்பட்ட இடம் அந்த இடத்துக்கெல்லாம் வந்திருக்காரு. அவருக்கெல்லாம் நம்ம thanks சொல்லி ஆகணும். பல இடங்களை அவர் கண்டுபிடிச்சி வச்சிருக்காரு எங்களுக்காகவே. அத்தனை இடத்த கண்டுபிடிச்சி வச்சிருக்காரு. இங்கே போங்க அங்கே போங்கன்னு சொல்லுவார் அப்பப்போ. அதை தொடர்ந்து நாங்கள் அப்படியே போயிட்டுருக்கோம். ராமர் அவதாரம் வரைஞ்சிருக்காங்க, சூப்பராக இருக்குது. எனக்கு இது பிடிச்சிருக்கு மரம் தான் எனக்கு. இப்போ பார்க்குறதுக்கு பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குது. இது என்ன மரம் தெரியுமா? அரப்பு செடி. அரப்பு செடியில் பூ வந்து அதுவும் இவ்வளோ பெரிய மரத்தில் பூ வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இத்தனை வருஷத்தில். ஐயா, அதான் ஊஞ்ச மரம் தான். எவ்வளோ பூ பாரு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே பாருங்கள், வீடியோ நல்லா தெரியும். சங்கு வடிவிலான பாறை
இது அபூர்வம்.
எல்லாமே சுயம்பாக உருவானது எல்லாமே பயங்கரம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக கிடச்சா டைம் கிடச்சா ஒரு டைம் ஒரு முறை வந்துட்டு வாங்க. அருமையான கோவில். ஃபேனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்காங்க. வேலுமணி உபயம் பண்ணியிருக்காரு. வீராச்சிபாளையம் குண்டன்காடு. நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஓகே, நம்மளுக்கும் நல்லா இருந்தால் நம்மளும் ஸ்பான்சர் பண்ணுவோம். ஏதோ நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோம். எல்லாமே அந்த சாமிகள் எல்லாமே இப்போ சுயம்பு தான்.
சுயம்பு சுயம்பு எல்லாமே சுயம்பு.
எல்லாமே சுயம்பு தான். எல்லாமே சுயம்பு. அருமை அருமை, அற்புதமாக இருக்குது. இங்கே ஒரு படம் வரைஞ்சிருக்கு.
இப்படி இப்படி இப்படி
இவர் வந்து விஜயன். இது எல்லாமே பாருங்கள் சுயம்பாக உருவானது தான். உண்மையாலுமே பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. பெருமாள் இருக்கார். கோவிந்தா கோவிந்தா. உள்ள பெருமாளை ரொம்ப டீப்பாக காட்டல, அது வேண்டாம். இவர் வந்து ஜெயன், அவர் விஜயன்.
மேலே இருக்கேன், அந்தாண்ட போ, அப்பதான் தெரியும்.
ராமர் அவதாரம் கோவில் பின்புறம் சூப்பராக இருக்குது. மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பண்ணிகிட்ருக்காங்க. பரசுராமர் அவதாரம் இங்கே பாரு, பயங்கரமாக வரைஞ்சிருக்காங்க. பரசுராமர் அவதாரம். ஓம் நாராயணா.
ஏ மணி 5 ஆச்சா?
ஆமாம்,
சவுண்டு வரும்னு நினைக்கிறேன். ஆமாம்,
5 மணிக்கா? இது வந்து மச்ச அவதாரம்.
கண்டினியூ பண்ணி முன்னாடி கொண்டு வந்து கம்ப்ளீட் பண்ணி அப்படியே லாங் போய் எடுத்துட்டு வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கோவில் அற்புதமாக இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், டைம் கிடைச்சா கண்டிப்பாக வாங்க. மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். அவ்வளோ அமைதியான கோவில். இங்கே ஒரு படம் வரைஞ்சிருக்காங்க. ஓ, ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலை தூக்கிட்டு போகிற மாதிரி வரைஞ்சிருக்காங்க.
அங்கே நான் பார்க்கவே இல்லை.
பார்க்கவே இல்லையா? நான் வந்தோடனே பார்த்துட்டேனே.
ஓகே ஓகே,
அடுப்பு கூட்டியிருக்காங்கல்ல அன்னதானத்துக்கு, அதுக்கு போட்டிருக்காங்க.
அன்னதானம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கல்லெல்லாம் போட்டிருக்காங்க உட்கார்றதுக்கு. அதுக்கான்னு தெரியல, போதும் தெரியல.
போக முடியுமா?
ஆஹா, இது காட்டு தடம். இதுதான் பழைய தடமாக இருக்குமா?
ஓ, அப்போ இது இருக்கலாம்.
ஆமாம், இது பழைய தடமாக கூட இருக்கலாம். இப்போ வந்து அதை கூட ரெடி பண்ணியிருக்கலாம்.
ஆ ம்
தெரியுதா? அதுவாக தான் இருக்கும். ஆமாம், போட்டா.
ம்.
வாவ், பயங்கரம்.